ஆ ஓகே ஓகே நிறுத்து, அப்படியே எடு. கேலக்சான் பவர் டூல்ஸ் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சதுரமாக துளை போடுற இந்த ட்ரில் பிட் வந்து நம்ம அறிமுகப்படுத்துகிறோம். இது வந்து ஒரு சிலர் பயன்படுத்திகிட்டு இருப்பீங்க, இன்னும் மார்க்கெட்டில் பரவலாக எல்லார் கைக்கும் கிடைக்கிற மாதிரி இது வந்து இன்னும் ஃபேமஸ் ஆகலை. இந்த ட்ரில் பிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பத்து, பன்னெண்டு, பதினாறு இந்த சைஸில் நம்மகிட்ட இப்போ கிடைக்கிது. இது பயன்படுத்துறதுக்கு இந்த மாதிரி ஒரு அடாப்டர் கிளாம்ப் ஒன்று ட்ரில்லை நீங்கள் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறமா இந்த பிட்டை இன்ஸ்டால் பண்ண முடியும். இந்த கிளாம்ப் வந்து நம்மகிட்டே கிடைக்கிது. இந்த கிளாம்ப் மாட்டுறப்ப நீங்கள் ரொம்ப கவனிக்க வேண்டியது அந்த நாலு ஓட்டையில் ஸ்க்ரூ போட்டு அதுதான் வந்து அந்த ட்ரில்லை வந்து டைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்குது. அந்த அலைன்மெண்ட் வந்து நாலு பக்கமும் கரெக்டாக சமமாக வட்டமாக அந்த ட்ரில்லை பிடிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணணும். அதில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா நீங்கள் சதுரமாக ஹோல் போடும்போது அது வந்து உங்களுக்கு கரெக்டான அவுட்புட் கிடைக்க மாட்டேங்குது, நல்ல ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது. அதனால் நீங்கள் இதை வந்து அலைன்மெண்ட்டு கரெக்டாக வச்சு நீங்கள் ட்ரில் பிட்டை வந்து மாட்டிக்கணும். இப்போ நம்ம அந்த கிளாம்பும் சரி ட்ரில் பிட்டும் மாட்டுறது எல்லாமே உங்களுக்கு பேக்ரவுண்டில் வீடியோவாக காமிச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த பிட்டு வந்து உங்களுக்கு நல்ல அழுத்தம் கொடுத்து மரத்தில் அடிக்கும் போதே நல்ல உங்களுக்கு அந்த ட்ரில் வந்து விழுகுது. அப்போ நார்மலாக நீங்கள் பயன்படுத்துகிற அந்த பிளாஸ்டிக் பாடி உள்ள ட்ரில் வந்து இதுக்கு பெருசாக ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் நாலஞ்சு தடவை கழட்டிட்டு மாட்டும் போது இது பெருசாக உங்களுக்கு ரிசல்ட் வருமானு சொல்ல முடியாது. அதனால் இந்த மாதிரி கியர் பாக்ஸ் வந்து முன்னாடி மெட்டலில் இருக்க மாதிரி நீங்கள் வந்து மிஷின் வாங்கிக்கோங்க. இந்த மிஷின் வேணும்னா நம்மகிட்டே கிடைக்கிது. உங்களுக்கு இந்த ட்ரில் பிட்டு வாங்கும்போதே இதே மாதிரி மிஷின் வேணும்னா நம்மகிட்ட ரேட் எவ்வளோ என்னன்னு சொல்லி கேட்டுக்கங்க. வீடியோவும் இருக்குது மிஷினுக்கு தனியாக, கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த பிட்டு இப்போ மாட்டுறீங்க இல்லையா, இது வந்து ஃபுல்லாக அந்த பிட்டு வந்து பேக்ரவுண்டு சக்கில் உட்கார்ற இடம் வந்து சக்குக்குள்ளே ஃபுல்லாக போகாது. ஒரு ஒரு சென்டிமீட்டர் அந்த அளவுக்கு தான் போய் சக்கில் உட்காரும். அதுக்கு கீழே இழுத்தீங்கன்னா உங்களுக்கு அங்கே மேலே வந்து அந்த சதுரத்துக்கு கீழே வந்துடும். எப்பயுமே அந்த அந்த ஆட்டுறம் பார்த்தீங்களா, அந்த மேலே கீழே தூக்கி காமிக்கிற பாருங்க, அந்த இடத்துல ஒரு அஞ்சு எம்எம் ஆறு எம்எம் வந்து பிட்டு உள்ளே இருக்க பிட்டு வந்து மேலே தூக்கிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கணும். ஏன்னா அதே முதல்ல ட்ரில் பண்ணிக்கிட்டே போகணும். இந்த சதுரம் வந்து அப்படியே காட்டி எடுத்துக்கிட்டே போகும். இதை அலைன் பண்ணி நீங்கள் மாட்டும் போது இதெல்லாம் கவனமாக நீங்கள் மாட்டிக்கணும். அதே மாதிரி சக்கில் பிட்டு மாட்டும் போது நல்லா சக்கை டைட் பண்ணுறது, அந்த மூணு ஹோல்லையும் திருப்பி திருப்பி நல்லா டைட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் மாட்டிட்டு ஓவர் வியூ உங்களுக்கு ஒன்று காமிச்சிருக்கேன் பாருங்கள். இப்படி தான் இருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு ட்ரில் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இப்போ அந்த பிட்டு எப்படி சுற்றுது, அது ஒர்க்கிங் ஓரளவுக்கு உங்களுக்கு நாலேஜ் கிடச்சிருக்கும், எப்படி ஒர்க் பண்ண போகுது அப்படின்னு. ஏன்னா பிட்டு முத முதல்ல அறிமுகமாகும் போது எங்களுக்குமே ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அந்த பிட்டு வந்து எப்படி வேலை செய்ய போகுது, எப்படி சதுரமாக வந்து துளையிடும், எல்லாம் எதை சுற்றினாலும் வட்டமாக தானே சுற்றணும் அப்படின்னு நினச்சிட்டே அதை வாங்கினோம். நம்ம வாங்கிட்டு நம்ம ஓனாக டெஸ்ட் பண்ணாமல் கஸ்டமர் கொடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் இப்போ ட்ரில் பிட்டு டெஸ்ட் பண்ணி பார்க்குறோம். நமக்கு இது அழகாக சதுரமாக உங்களுக்கு இதே மாதிரி நல்லா தொலை போட்டு கொடுத்துருது. இந்த பிட்டு நம்மக்கிட்ட எல்லாமே ஸ்டாக் இருக்குது. அந்த அடாப்டரும் ஸ்டாக் இருக்குது, ட்ரில் மிஷினும் ஸ்டாக் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு ட்ரில் பிட்டோட விலையெல்லாம் தனித்தனியாக வாங்கிக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த பிட்டு வேணாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ட்ரில் மிஷின் அந்த மாதிரி சேர்த்து வாங்கினீங்கன்னா கொரியர் சார்ஜஸ் உங்களுக்கு கட்டுப்படி ஆகும். இல்லைன்னா ஒரு பிட்டு அதோட கொரியர் சார்ஜஸ் போடும்போது உங்களுக்கு ரேட்டு கூட வரும். ஓகே, தேவைப்படுறவங்க நம்மளை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.